அதை என்ன பண்ணலாம், எடுத்து முடித்து விடலாம். அப்ப இந்த அடிப்படை உங்களுக்கு விளங்கி கொண்டால்தான் இந்த வினை மாயும் என்கிற கோட்பாடு விளங்கும். இது இத்தனை நமக்கு அடிப்படை தான். இப்ப ஒரு பிறப்புக்கு உட்பட்டோம், நம்ம வினை செய்தோம். அந்த வினை என்னவா இருக்கும்? நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்குங்க. இந்த நன்மை தீமை என்பது எதை வைத்து அளக்கப்படுகிறது? நமக்குரிய சிக்கல் அதுதான். இப்ப நல்லது அப்படின்னு நாம ஒண்ணு நினைச்சிட்டு செய்வோம், நல்லதாங்க நான் செஞ்சேன் அப்படிம்போம். ஆக அது நல்லதாக கருதப்படுவதான்னு கேட்டா இல்லை. அப்ப தீமை என்பது என்ன அப்படின்னு கேட்டா அதுவும் தீமை என்று நாம் கருதி செய்வது தீமை இல்லைங்க. நீங்க செய்யக்கூடிய செயல் எந்த உயிருக்கு செய்கிறீர்களோ அந்த உயிருக்கு நன்மை பயக்குமானால் நீங்கள் செய்தது நன்மைக்குரிய நல்வினை அர்த்தம். நீங்க செய்யக்கூடிய செயல் அந்த உயிருக்கு ஒரு துன்பத்தை தருமானால் அது என்ன பேருங்க? அதுக்கு பேரு தீவினை என்று பெயர். இதுதான் வினையினுடைய அடிப்படை. அப்ப நாம் செய்வது வினையாகிறது. எது வினையாகும்? நீங்க எது செய்தாலும் வினையாகும். நீங்க ஒண்ணு நல்லது செய்யணும், இல்லது கெட்டது செய்யணும். இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணு செய்யணுமே ஒழிய எதுவுமே செய்யாம இருக்க முடியுமாயா அப்படின்னு கேட்டா எதுவுமே செய்யாம இருந்தாலும் வினை வரும். என்னையா புதுசா இருக்குது, செஞ்சாதான் வரும்னு சொல்றீங்க, நீ செய்யாம இருந்தாலும் வினை வருமாயா அப்படின்னு கேட்டா செய்ய வேண்டியதை செய்யாத கா செய்ய வேண்டிய காலத்தில் செய்ய தவறியதுனால வினை வரும். அப்ப வினை எப்படி வரும்னா கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, தலை கபீர் சுத்த ஆரம்பிச்சிடும். எனவே வினை கணக்கு என்பது எந்தெந்த வகையில் வரும் அப்படின்னு பெரிய நிலை நமக்கு பெருமக்கள் தருகிறார்கள். ஆக செய்ய வேண்டியதை செய்ய வேண்டிய காலத்துல செய்யணும். நீங்க செய்ய வேண்டியதை செய்யாம விட்டாலும் வினை வரும், செய்யக்கூடாதவற்றை செய்தாலும் வினை வரும். அப்ப எது செய்ய வேண்டும் எது செய்யக்கூடாது என்று அறியணும். முதல்ல அறிந்து செய்ய வேண்டியதை செய்ய வேண்டிய காலத்தில் செய்து விட வேண்டும். சரி, அப்படி செய்யும் போது அது வினையாகிறது. எனவே நமக்கு எதையும் செய்யாம இருக்கவே இயலாது. நம்மளால எதுவும் செய்யாம இருக்க ஒருபோதும் இயலாது. அப்ப நாம் செய்வதெல்லாம் இறைவனுடைய கணக்கு புத்தகத்தில் பதிவு செய்யப்படுகிறது. இப்போ ஒரு பிறப்பு முடிஞ்சிச்சுங்க. நம்ம ஒரு உதாரணத்துக்கு முதல் பிறப்பு ஒரு ஐம்பது ஆண்டு காலம் மனித சட்டையோட இருந்தோம்னு வச்சுக்குவோம், முடிஞ்சிச்சு. இப்ப இந்த பிறப்பு முடிஞ்சு அடுத்த பிறப்புக்கு போகணும். இந்த வினை புத்தகத்தை அப்படி சாமி இப்படி எடுத்து வச்சு என்ன பண்ணாரு, என்ன பண்ணியிருக்கான்ப்பா அவன் அப்படின்னு பார்த்தாரு. மொத்தமா இவ்வளவு இருக்குது, இவ்வளவு நன்மை இவ்வளவு தீமை இப்படி இருக்குது. சாமி என்ன பண்ணாரு, சரி அடுத்த பிறப்புலேயே எல்லாத்தையும் அனுபவிச்சு முடிச்சிரு, ரெண்டையும் அனுபவிக்கிட்டோம் அப்படின்னு விட்டானான்னு கேட்டா இல்லை.
அவன் செஞ்ச கருணை என்ன தெரியுங்களா? இவ்வளவு செஞ்சுட்டானே அடப்பாவி, ஐம்பது வருஷத்துல இவ்வளவு பண்ணிட்டியே, என்னவெல்லாம் சரி கொஞ்சோண்டு கொடுக்குறேன், இதையாவது அனுபவிச்சு அறிவு தெளிவு பெறுதான்னு பார்ப்போம் அப்படின்னு என்ன பண்ணாரு, கொஞ்சமா கொடுத்தாருங்க. அந்த கொஞ்சத்தை வாங்கிட்டு வந்து நாம என்ன தெரியுமா பண்ணோம், நிறைய சம்பாதிச்சோம். இது எது போலன்னு கேட்டீங்கன்னா, ஒரு மூட்டையை கொண்டு வந்து வயல்ல விதைச்சு நூறு மூட்டை விளைவது போல. மொத்தமா கணக்கு பார்த்து திரும்பி போனோம்னா என்னாச்சு, அடாடா பாவி எல்லாத்தையும் முடிச்சு மறுபடியும் நூறு மூட்டை சம்பாதிச்சிட்டியா, சரி இப்ப என்ன பண்றது? இப்படி ஏதாங்க பிறவி தோறும் பிறவி தோறும் நம்ம வினையை ஈட்டிக்கிட்டே வந்தோம். பெருமான் என்ன பண்ணார், நம்ம கணக்கில் எழுதிக்கிட்டே இருந்தார். இவனுக்கு என்று இந்த வினை செய்வதிலும் வினை நுகர்வதிலும் சலிப்பு ஏற்படுகிறதோ அன்னைக்கு வரைக்கும் இவனுக்கு நாம போய் சொன்னா வாங்கிக்க மாட்டான். அது யார் நீ யார் சொல்றதுக்கு? தம்பி சும்மா ஒரு நிமிஷம் இங்க வா, வரமாட்டேன் சொல்லு. அட ஒண்ணும் இல்லையா, அட சொல்லியா காது கேட்குது அங்கிருந்தே சொல்லு. அட பக்கத்துல வாப்பா, வர முடியாதியா, என்னடா பண்றது, அப்புறம் பேசாம தான் இருக்கான். அப்ப பெருமான் என்ன பண்ணுகிறான், இந்த உயிருக்கு இந்த நேரத்துல சொன்னா கேட்குமா கேட்காது, ஏன் நமக்கு தான் தெரியாது கேட்பானா கேட்க மாட்டானா, சொல்லி தொலைப்போமேன்னு சொல்லி தொலைப்போம். ஆனா இறைவன் அப்படி இல்லையே, அறிந்துதாங்க சொல்லுவான். இப்ப நாம இப்ப நம்ம குழந்தைக்கு சொல்றோம், டேய் இதை பண்ணுடான்னு, கேட்கவே மாட்டான். அவன் கேட்க மாட்டான்னு சொல்லாம விட்டுருமா என்ன? டேய் மறுபடியும் சொல்லுவான், டேய் ரெண்டாவது அளவு சொல்றேன்டா, மூணாவது அளவு சொல்றேன்டா, நீ ஏமா நம்பர் நம்ம ஞாபகம் வச்சுட்டே இருக்கிற அம்மா அவன். ஏன் நான் கேட்கும்போது கேட்பேன், நீ என்ன சொல்லிக்கிட்டே இருக்க சும்மா அப்படிமா. நம்ம மனசு தான் கேட்க மாட்டான்னு சொல்லிக்கிட்டே இருப்போம், அவன் கேட்கவே மாட்டான் இல்லைங்களா? இப்ப இது என்ன தெரியும், இப்படி இறைவனும் சொல்லிக்கிட்டே இருக்கிறான், நாம கேட்காம இருந்தா அது உபதேசம் அல்ல. அவன் என்ன பண்ணுவான்னு கேட்டீங்கன்னா, இந்த உடம்புக்குள்ள உயிர் இருப்பது போல உயிருக்குள்ள உட்கார்ந்துக்குவான். இப்ப அவன் எங்க உட்கார்ந்து இருக்கிறான்னா நம்ம அறிவுக்குள்ள உட்கார்ந்து இருக்கிறான். இந்த அறிவுக்குள்ள இருப்பதை மறைச்சு தான் இந்த மலம் துணை செய்துட்டு இருக்குது, அவன் நமக்குள்ள இருக்கிறான்னு தெரியாம. இப்படியே நம்ம நம்ம விருப்பப்பட்டது போல ஆடி பாடி என்னென்னலாம் செய்யணுமோ செய்யக்கூடியதும் செய்வோம், செய்யக்கூடாதும் செய்வோம், என்னத்தை வேணாலும் செய்வோம், கண்டதே காட்சி கொண்டதே கோலம் அப்படின்னு என்ன வேணாலும் செய்வோம். சாமி எதையாவது வந்து இந்த தம்பி இதை பண்ணாத, தம்பி இதை பண்ணான்னு சொல்லுவாரா? நல்லா பண்ணு நல்லா பண்ணு அப்படின்ட்டு. என்னய்யா அது இந்த சாமி நல்லா பண்ணு பண்ணுங்கிறாரு. அடா நான் இப்ப தடுத்தா நீ கேட்க போறியா என்ன? கேட்க மாட்டேன், நல்லா பண்ணு அப்படின்றாரு. அப்ப நாம என்ன பண்ணுவோம், அந்த வினைய செய்து செய்து அப்படியே அனுபவிச்சு நிற்போம். என்னைக்காவது ஒரு நாளைக்கு நீங்க நல்லா ஒரு உதாரணத்துக்காக சொல்லுகிறேன், புகைப்பிடிக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் சிந்திச்சு பாருங்க. அது தொடங்குற காலத்துல சும்மா அப்படியே மகிழ்ச்சியா வட்ட வட்டமா வட்ட வட்டமா விட்டு விட்டு அப்படியே ஆனந்தமாக நிற்பான். ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசு வரும்போது லங்ஸில் ப்ராப்ளம் யான்னு வந்து நிற்கும்போது இதெல்லாம் எதனாலயா வந்துச்சு? நீ விட்ட பாத்தியா புகையால் வந்துச்சு. இப்போ விடுற வரைக்கும் அந்த புகையால் வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டு திருந்தி இருந்தான்னா அந்த பிரச்சனை இல்லை. இப்போ என்ன தெரியுங்களா இருக்கும், ஒரு அழகான வாழ்க்கை அமைந்து நல்ல மனைவியும் நல்ல குழந்தையும் கிடைச்சிருப்பாங்க. இவன் நோயில் நிற்பான். அடடா அந்த கடவுளே, இந்த இந்த பழக்கத்தில் போய் சிக்கிக்கிட்டனே, மருத்துவர் வேற இது இப்படியே உனக்கு நாள் குறிச்சாச்சியான்னு சொல்கிறாரு, இப்படி ஆகிப்போச்சேன்னு நினச்சி நினச்சி வருந்துவான் பாருங்க. அந்த நிமிடத்திலேயாவது அதை விட்டுட்டா பரவாயில்லையே. சில பேர் நினைப்பான், போகிறதுன்னு ஆகிப்போச்சு, அது ஏன் விடணும், நல்லா போ குடிச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்கிறாங்க. இனி நாம் அதை கொஞ்ச காலம் இருக்க போகிறோம், அது தொடாமல். இது ஏங்க வேறுபாடு வருது? ஒரு சிலருக்கு விட்டுடணும்னு தோணுது, சில பேர் போகிறோன்னு ஆகிப்போச்சு நல்லா சாப்பிட்டு போவோமே அப்படின்னு இன்னும் அந்த ரெண்டு பாக்கெட் சேர்த்தி வாங்கி ஊதி தள்ளுறான். இப்போ நீங்கள் சிந்திக்கணும், அந்த நம்முடைய நமக்கு அறியாமை எவ்வளோ தூரம் கலந்து இருக்கிறது என்றால், அந்த பாக்கெட் எடுத்தோம்னா அதில் பத்து சிகரெட் இருக்குதுங்க. அதை தலைப்பில் எழுதியிருக்கிறான், இது புற்றுநோயை உருவாக்கும், இது உடம்புக்கு ஆகாது, எச்சரிக்கை அப்படின்னு கொடுத்துருக்குறான். படித்து பார்த்துட்டே தானே எடுக்கிறோம். அதை இப்போ அறிவு இருந்தால் என்ன பண்ணியிருப்போம், அடடே இது வந்து ஆகாதுன்னு போட்டுக்கிறாங்க, இது வேண்டாம் அப்படின்னு விட்டுருக்கணுமா இல்லையா? ஏங்க விடலை? அப்போ இது யாராவது இப்போ நீங்கள் வந்து இப்போ நாம கேட்கலாம், நீங்கள் அது கடையில் விற்காம தடுக்க வேண்டியது தானே, நீங்கள் ஏங்க விற்கிறீங்க அப்படின்னு கேள்வி நம்ம அரசாங்கத்தை பார்த்து கேட்போம். நீங்கள் அரசாங்கம் விற்காம விட்டுறலாம்ல அப்படின்னா, நீங்கள் விற்காம விட்டால் பிளாக்கில் விற்பான், அதனால நாமளே விற்போம், நீயே வந்து அரசுக்கு ஒரு வருவாய் வரட்டும் யா அப்படின்னு கொடுப்போம். இப்போ தீமையும் நன்மையும் கலந்து நிற்பது உலகம். அதில் நன்மைக்குரியதை நீங்கள் தாங்க தேர்வு செய்யணும். தேர்வு எப்போ செய்வோம்? அனுபவத்தால தான் தேர்வு வரும், சும்மா வந்துடாதே. அப்ப எல்லாம் இயற்கை தந்திருக்கிறது என்றாலும் இயற்கை தந்த எல்லாத்தையும் சாப்பிட்டுருமா என்ன? பார்த்து பார்த்து எது நல்லது எது கெட்டதுன்னு பார்க்கறோமா இல்லையா? எட்டிக்காயை சாப்பிட்டுருமா என்ன? இல்லை அரளிக்கோட்டை சாப்பிட்டுருமா என்ன? சாப்பிட மாட்டோம். ஏன்? அதுவும் வேலியில தான் ஏன் இருக்குது, இந்த தேங்காயும் வேலியில தான் இருக்குது, கொய்யாக்காயும் வேலியில இருக்குதுன்னா எதை வேணா பறிச்சு சாப்பிடலாம். இதை ரெண்டு சாப்பிட்டா அதையும் ஒன்று சாப்பிட்டுக்கணும், சாப்பிட்டுருமா என்ன? இல்லையே. அது சாப்பிடக்கூடாதுன்னு விலகி நிற்கிறோமா இல்லையா? அது மாதிரி நன்மையும் தீமையும் உடையதுதான் உலகம். நாம் இருக்கிற உலகம் நன்மைக்கு மட்டுமே உரிய உலகம் அல்ல, அதே போல தீமைக்கு மட்டுமே உரிய உலகம் அல்ல. இது இரண்டுக்கும் இடம் தந்திருக்கிற உலகம். எனவே நாம் இருக்கிற இடம் இரண்டு வினைக்கும் அனுபவத்துக்குரிய இடம். இங்க ரெண்டும் தான் இருக்கும். நீங்க தான் எதை செய்யணும், எது சரியானது எது சரியானது என்பதை தேர்வு செய்ய வேண்டிய பொறுப்பு உங்க கையில் இருக்குது. ஆனா அதை தேர்வு எப்ப தெரியுமா செய்வோங்க?
பட்டாத்தாங்க அறிவு விளங்கும். இதான் பிரச்சனை. இப்ப முன்னையே விளங்கி கொண்டு தேர்வு செய்துட்டோம்னா பிரச்சனை இல்லை. ஆனா உயிர் எப்ப தேர்வு செய்கிறது? இந்த வாழ்க்கை பயணத்தினுடைய நிறைவு பகுதிக்கு போகும்போது தான் தவறான பயணத்தை நோக்கி வந்துட்டோம் போல இருக்குது, நீ யூ டேர்னும் போக முடியல, முடியும் தொடச்சி முடிப்பு முடியாம போய் தடுமாறி நிற்போம் பார்த்தீங்களா? அப்பதான் தலைவிதியேன்னு வாழ்வோமேன்னு வாழ்வோம்.